திருவெம்பாவை பாடல் எண் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான சிவபெருமானே, ஒளிவீசும் உன் திருப்பாதங்களை எங்களுக்கு தந்து அருள் புரிய வேண்டும். உயிர்கள் தோன்றவும் நிலை பெறவும் அழியவும் காரணமாக உள்சுழல் அணிந்த திருவடிகளை போற்றுவோம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத உன் பாதங்களை வணங்குகிறோம். எங்களுக்கு முக்தி நிலை அளிக்கும் அழகிய மலர் அடிகளை போற்றுகிறோம். இறைவனின் சிறப்புகளை புகழ்ந்து பாடி நாம் அனைவரும் மார்கழி நீராட வேண்டும் என்று திருவெம்பாவையின் இருபதாம் பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.